கர்த்தர் என் கூட இருந்தா எனக்கு ஏன் இப்படி சுகமில்லாம போகுது, எனக்கு ஏன் இப்படி ஒரு பிரச்சனை, இப்படி ஒரு துன்பம், ஒரு வியாகுலம், கண்ணீர், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏன் இவ்வளவு எனக்கு போராட்டங்கள் என்று நாம கேட்கிறது போலவே அவரும் கேட்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம நியாயாதிபதிகளிலே ஒரு சிறந்த நியாயாதிபதியாக ஏறெடுத்து பார்க்கக்கூடிய கிதியோனின் ஜெபத்தை பார்க்க இருக்கின்றோம். ஜட்ஜஸ்ல ஒரு சிறந்த ஜட்ஜாக கருதப்படுகின்றவர் கிதியோன். இந்த கிதியோனுடைய ஜெபம் எப்படி இருக்குன்னா, நாம அப்பா அம்மா கூட சில நேரங்கள்ல ஒரு வாக்குவாதம் பண்ணுவோம் பாருங்களேன், அப்படி வாக்குவாதம் நிறைந்த வாக்குதத்தங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஜெபமாக இருக்கின்றது. அவரு ஒரு சிறிய குடும்பத்திலே பிறந்திருக்கின்றார். ஆனால் கர்த்தர் அவரை ஒரு பெரிய வேலைக்காக தெரிந்து கொள்ளுகிறார். தூதனானவர் வந்து சொல்லுகின்றார், நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 12வது வசனத்திலே கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்போ உடனே இவர் கேட்கிறாரு, கர்த்தர் என்னோடு கூட இருந்தால் எனக்கு ஏங்க இதெல்லாம் நடக்குது? நம்ம கேட்போம்ல, கர்த்தர் என் கூட இருந்தா எனக்கு ஏன் இப்படி சுகமில்லாம போகுது, எனக்கு ஏன் இப்படி ஒரு பிரச்சனை, இப்படி ஒரு துன்பம், ஒரு வியாகுலம், கண்ணீர், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏன் இவ்வளவு எனக்கு போராட்டங்கள் என்று நாம கேட்கிறது போலவே அவரும் கேட்கிறார். அப்போ கடவுள் என்ன சொல்றாரு, திரும்பவும் சொல்றாரு, நீ உனக்கு இருக்கிற பலத்தோடே போ, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். பாருங்க, 14வது வசனத்துல, அப்போது கர்த்தர் அவனை பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானர் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? ஆண்டவர் சொல்றாரு இன்னைக்கு உங்களையும் பார்த்து, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, உனக்கு இருக்கிற பலத்தோடே போ, நீ கவலைப்படாத. எதிரியை பார்த்தோ, சூழ்நிலையை பார்த்தோ, துக்கத்தை பார்த்தோ, இன்றைக்கு இருக்கிற ஒரு போராட்டத்தை பார்த்தோ நீங்க கலங்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு பலனை கொடுத்திருக்கிறாரே, அந்த பலத்தோடே போங்க அப்படின்னு சொல்லி அதற்கு அவன் திரும்ப ஒரு அடையாளத்தை கேட்கிறான். பிரியமானவர்களே, நம்ம சில நேரங்கள்ல அடையாளங்கள் அற்புதங்களை தான் பார்த்து பார்த்து விசுவாசிக்கிறவர்களா இருக்கிறோம். அது தப்பு இல்லை, ஆனா அதையே நம்பி இருக்கக்கூடாது. அந்த இடத்துல அவர் ஒரு அடையாளத்தை கேட்கிறாரு. எப்படின்னா, நாம் இறைச்சியையும் அப்பத்தையும் அந்த பாறை மேல வைக்கிறேன், நீங்க அதை பட்சித்து போடுங்க அப்படின்னு. அப்ப வெய் அப்படின்னு சொன்னதுமே அந்த தூதனானவன் அந்த கோலை நீட்டுகிறான், அக்கினி வந்து அதை பட்சித்து போடுகின்றது. இவன் நம்பிக்கை கொள்ளுகிறான். பிரியமானவர்களே, இது ஒரு வாக்குவாதத்தின் நிமித்தமாக அந்த மகனுக்கு ஒரு விசுவாசத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த அடையாளத்தை காண்பித்தார். ஆனா எப்போதும் நாம் அடையாளத்தை கேட்டுக்கொண்டு இருக்க நாம் அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்திற்குள்ளாக செல்லக்கூடாது பிரியமானவர்களே. ஆகவே அவன் சொல்லுகிறான், 23வது வசனத்திலே, அதற்கு கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். மரிப்பது என்று சொல்லும் போது சரீரத்திலே நாம் எல்லாரும் மரிக்கத்தான் வேண்டும். ஆனா ஆத்துமா மரித்து போனா நாம் நரகத்திற்குள்ளாய் தள்ளப்படுவோம். ஆத்துமா மரணம் இல்லாமல் தேவனுடைய சமூகத்துக்குள்ளாக போய் இளைப்பாறும் போது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் அழகாய் நிற்கும் யார் இவர்களாக நிற்பார்கள் பிரியமானவர்களே. ஆகவே இன்றைக்கு சொல்லுகிறார், சமாதானத்தோடே போ. அந்த சமாதானம் தேவன் கொடுக்கிற சமாதானம். உடனே அங்க என்ன பண்றாரு, அவர் ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இடத்துலதான் முதல் முதலாக யெகோவா ஷாலோம் என்கின்ற பெயரை வைக்கின்றார். யெகோவா ஷாலோம் நம்முடைய தேவனாக இருக்கின்றார். சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபுவாக இருக்கின்றார். உங்களுக்கு சில நேரங்கள்ல வாக்குவாதம் வரும் கடவுளோடு கூட, ஆனால் அவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்தவர், மாறாதவர். உங்களுக்கு இருக்கிற பலத்தோட போங்க, உங்களை அனுப்புகிறவர் அவர் அல்லவா? இப்படி ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, கிதியோனை போல பல வேளைகளிலே எங்களுக்குள்ள கேள்வி, நீங்க எங்க கூட இருக்கும்போது ஏன் ஆண்டவரே இவ்வளவு பிரச்சனைகள் என்று. ஆனாலும் கர்த்தாவே விசுவாசிக்கிறோம், வாக்குகளை பெற்றுக் கொள்ளுகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே சமாதானத்தோடு புறப்பட்டு செல்லுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.